கலப்பு உண்டாயிருச்சு.
டேய் தேடு போயிட கலப்பு உண்டாயி போச்சு.
ஓ கலப்பு உண்டாயிருச்சியா?
ஆமா.
அது சீக்கிரம் வந்து ஒரு ஆளை ஒட்டி சொல்லு பார்க்கலாம்.
மலையாள வந்துட்டா பாரு.
ஏ சத்தம் போட்டு உங்க ஓயால ஓத்துறேன்.
டேய்
வந்து வர்றமா காலை உடஞ்சிருக்குதியாப்பா. நூத்தி எட்டுல ஏத்தலாமண்ணா?
டேய் அண்ணா அண்ணான்றியே, கூட பிறந்தனா சித்து புட்டாளா வெறி புட்டாளா யாரு பத்திர அண்ணான்ற?
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஓஹோ
ஆ
ஓஹோ அண்ணா அண்ணாங்கிறியே, இல்ல சித்தமுண்டு மகனா பெரியப்பமுண்டு மகனா இல்ல கூடத்தா ஒட்டிட்டு பிறந்தனா?
ஆ ஆ ஆ ஆமா.
எதை வச்சு அண்ணான்னு கூப்பிடுறாங்க உங்க அம்மால? ஏடா நானும் நீ ஒரு தாய் வயிற்றுல பிறந்தமா, எதை வச்சு அண்ணான்னு கூப்பிடுற அப்படின்னு கேக்குறேன்.
ஆ
ஆ ஆ ஆ
அப்பா ஆடுறாப்பா.
வாடா வாடா.
அடோ சாமி, ஏடா சொச்சிட்டு அடிச்சு மூட்டை.
ஆ சொல்றா.
ஓ அண்ணானு கூப்பிடக்கூடாது, அப்ப என்னன்னு கூப்பிடலாம்?
டேய் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியா?
ஆ
இது வேற வச்சு விட்டாங்களா?
பண்றாரு
அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியா?
ஜனங்கள்ரா செட்டே ஒரு அழுத்துக்குது.
டேய் ஏன் தம்பி தெளிவா கேளு.
ஓய் ஏன் உன் பெருமை கோபப்பண்டு அடங்கு வாயால
அடினா தான் ஆறாதானா? கேளு கேளு.
சொல்றா.
டேய் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியா?
ஓய் ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு தாய் மக்களா, இல்ல சித்தமுட்டு பையனா, இல்ல பெரியமுட்டு பையனா, இல்ல நீ நானும் தான் ஒட்டிட்டு போறதமா?
ஆ
யார பார்த்து அண்ணான்னு கூப்பிடுறேன்? டேய் யார பார்த்து கூப்பிடுற?
ஓ
பேச்சு
ஏய்
அப்படியே கச்சோம். ஆள் என்னாச்சு?
ஏய் ஏன் அண்ணான்றதுக்கே இந்த அடி விடுவுது.
ஏய் ஆமா, அண்ணான்னு கூப்பிட கூடாது.
அப்ப அண்ணானும் கூப்பிடக்கூடாது அட்டுக்குது. அப்ப வா மாமா மாமா
அட மாமாவா? அட தாயாளி. யார மாமா? யாரு மாமா? யார மாமா?
போங்கடா, கூத்து கொள்ள கூத்து கொள்ள போங்கடா. எப்பா உட்காந்துக்கிற மாச்சா.
ஏய் வா.
ஏ கூத்து கொள்ள ஓட்டு கொள்ள போங்கடா, போய் கூத்தாடி புடுத்துக்கிடா பார்க்கலாம்.
அது வீட்டுல சொல்லணும் வளர.
ஓ ஆயா டே, ஓ ஆயா இதுங்க மேல அடிச்சுட்டா நல்லா போட்டு குப்பி விட்டுவாங்கடா.
இங்க அடிச்சுக்காத. டேய் மாமா மாமான்னு கூப்பிடுறியா?
ஓய் என்ன ஜாவரி அடிச்சாங்க.
ஊ ஓட்டுங்கப்பா. ஆமா மாமான்னு கூப்பிடுறியா?
ஆ எப்படா மணி மணி பாரு.
ஏன்னா உங்க உக்கால கட்டி கொடுத்துக்கிறியா?
ஓய் ஆ
என்ன சொல்றாங்கன்னு தெரியலையா?
எடா
என்ன சொல்றாங்கன்னு தெரியலையா?
எடா முக்கால கட்டிக்கிறியா இல்ல தங்கச்சி கட்டி கொடுத்துக்கிறியா?
உக்கால கட்டி கொடுத்துக்கிறியா சொல்ற வரைக்கும் மிந்தாத மிந்தாத.
ஏ சொல்றாங்க ஓயாத வார்த்தை நீ சொல்றது எங்களுக்கு காது கேட்காத போயிடும். அருவுகட்ட கூதி அட உன் பெருப்பு நாட்டு மேக்கிறா.
மாமா மாமான்னு கூப்பிடுறியா? மாமா மாமான்னு கூப்பிடுறியா?
ஆ ஆ கட்டி கொடுத்துக்கிறியா?
ஏன்னா உங்க உக்கால கட்டி கொடுத்துக்கிறியா? இல்ல உங்க தங்கச்சி தான் கட்டி கொடுத்துக்கிறியா? இல்ல உங்க ஒத்தி தான் சைட் அடிச்சுனா?
ஆ ஓ
யாரை பார்த்து மாமான்னு கூப்பிடுற? யாரை பார்த்து கூப்பிடுற?
சீக்கிரம் நூத்தி எட்டு வந்து நிக்க சொல்லுங்க.
பேசுறா.
ஓ என்ன உக்கால கொடுத்தா தங்கச்சி கொடுத்தியா இல்ல உங்க அம்மாவோட ஒட்டிட்டு பிறந்தவனா இல்லடா நாய் மாமனா?
ஆ ஏய் ஒட்டாவது ஆ டேய் தாய் தாய் மாமனா?
தாய் தாய் மாமனா?
ரெக்கார்ட் ஆகும் நீங்கள் பேசுறது.
எதை வச்சா நான் மாமான்னு கூப்பிடுறேங்கிற.
எதை வச்சு கூப்பிடுற?
ஓ, இதை சொன்னாலும் தப்பாட்டுங்குதே.
ஆ ஏடா நான் உனக்கு பெரியப்பனா?
வா பெரியப்பா பெரியப்பா
பெரியப்பனா? ஏடா பெரியப்பனா?
யாரப்பா
பெரியப்பனா?
வா. ஓய்,
அது அது வேற நுணுக்கமான கோமாளியா இருந்தா தெரியாது.
எதை வாங்கி அடிச்சாலும் சொச்சிட்டு அடிச்சு மூட்டாட்டம் எப்படித்தான் வாங்குறது?
வாங்கி சந்தனம் வாங்கி பாணி பண்ணி கட்டுன்னு கோமாளிய.
இங்க எங்கத்தான் பண்ணி படுத்தாங்க? துணியாவது குடிச்சிட்டு கட்டினா தான். ஓ, துணி துணி
இங்கே செருப்பு.
ஐயா அடிக்கிறதுக்குன்னு அவர்து வாங்கினா வெறும் மூத்திர கவிச்சு அடிக்குது சனியும். மூத்திர விட்டு பஸ் ஸ்டாண்ட்ல அப்படியே படுத்துட்டு பாரு எங்க அம்மால ஓத்தா.
ஏய் ஏண்டா பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிடுறியா?
ஓய் ஆ ஆ ஆ
ஏன்னா உங்க பெரிய வீட்டு பையனா இல்ல சித்த வீட்டு பையனா இல்ல உங்க பெரியமால தான் கட்டி இருக்கனா இல்ல உங்க சித்தம்மனை தான் உங்க சின்னாயில கட்டி இருக்கனா?
ஓ ஆ ஓ
ஆரை பார்த்து சித்தப்பா பெரியப்பான்னு கூப்பிடுற? ஆரை கூப்பிடுற?
ஓ பெரியப்பானாலும் ஏடா உங்க சித்தப்பனுக்கு இது உங்க ஒப்பனுக்கு மூத்தவனா இல்ல உங்க பெரியமாலத்தை கட்டியிருக்கிறனா இல்ல உங்க அம்மாலத்தை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
ஒரு வாரத்தை பே ஒரு வாரத்தை பேசிருப்படா.
ஆ
எதை வச்சா நான் பெரியப்பான்னு கூப்பிடுறேங்கிற.
எதை வச்சு கூப்பிடுற?
பெரியப்பான்னு கூப்பிட்டாலும் தப்பான். இது எதை சொல்லி கூப்பிடுங்க தம்பி? என்னன்னு கூப்பிடலாம்? என்னன்னு கூப்பிடலாம்?
அங்க கேட்டா கூப்பிடுறாங்க.
அட போப்பா, அவங்ககிட்ட அடி வாங்கி சாவ நீ வேற பேசிட்டு பேசிட்டு தெரியுறா.
அண்ணா அட்டா
ஏடா டேய்
ஏய்
சொல்லு கோமாளி பார்த்து அப்படிங்குது.
ஆய் சொல்றது நீ வந்துக்கிறாங்க.
ஃபுல்லாக வரும், ஃபுல்லாக வரும்.
ஆ
அங்க நாயம் பேசி நாயம் பேசி தான்.
ஓ, பெரியப்பான்னு கூப்பிடக்கூடாது.
ஆமா
அப்ப என்னன்னு கூப்பிடலாம்? வா தாத்தா தாத்தா வா தா.
ஏடா தழி உண்ணி சேவடி அடிப்பானா? ஏடா சேவடி அடிப்பானா? சேவடி அடிப்பானா?
காக்கு பையா காக்கு பையா. ஏடா அப்பா, எடா நாலஞ்சு பெஞ்சிட்டு வாங்கி கட்டினாலும் ஒண்ணும் வேலையாவாதாட்டுக்குது.
ஏய் பாத்து புடிக்கிட்டு போயிரு போது கீழே.
ஏ பெட்ல அடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆளு.
டேய் ஏய்
அண்ணா இந்த மாதிரி திருப்பி பண்ணானா?
டேய் சனம கண்டுக்கிறா தெரியல.
அண்ணா இப்படி வாண்ணா.
டேய் டேய் சனம கண்டுக்கு தெரியல. சனம் தெரியுது இல்லையா? தெரியுதா சனம்?
ஆயா வேற மாதிரி தான் கிடைக்குது அது. அஜய்
டேய்
ஓய்
என்ன பார்த்து தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறியா?
கூட்டி போற அப்படியா?
என்ன பார்த்து
அடிச்ச அடியில இந்த பெச்சிட்டே ஓட்டையாக்கி இன்னும் எத்தனை ஒரு ஓட்டையாயிருக்கும். இங்க பாருங்க.
பேச்சு பேச்சு
ஓ இருங்கடாட்டு. ஓப்பா பேசுறது கூட மறந்து போதுடா.
ஏண்டா தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா உங்க அம்மால பெத்தனா, இல்ல உங்க ஒப்பனை பெத்தனா, இல்ல உங்க ஓயலத்தை கட்டி இருக்கனா, இல்ல தடி உணிட்டு தான் தெரியுமா?
ஓ நீ கேக்குறது ரைட் தாயா?
இல்ல என்ன பார்த்தா அந்த தடி உணி தெரியுமா?
ஏண்டா
சரிதா
ஏண்டா
பேச்சு லவுக்குன்னு.
ஏண்டா ஏண்டா கேன புண்டா அடிச்சா மூச்சு வாங்கிட்டு தானே பேச்சாங்க துட்டு போட்டு அப்படியே நீ அடிக்கிற அடிக்கு தொலைச்சு முடியாதாட்டம் புண்டை புண்டை என் புல்லு புல்லு அடிச்சு கட்டு போயிடலாம்.
ஆ ஆயாலி என்ன வார்த்தை? என்ன என்ன வார்த்தை? என்ன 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 வார்த்தை?
ஏய் ஏய் வேற ஆள் தான் அனுப்பிச்சு விட்றாங்கண்ணா. இனிமேல் தான்
ஏச்சியா சம்பளம் சம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கல எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு அது என்னன்றா? என் ஊட்டாண்டே அந்த செம்பனுங்கிற நீ ஆறு ஆடு ஆறு ஆடுறதுக்கு ஊட்டாண்டா
நீ அடிச்சடியில பெச்சிட்டே பிடிச்சிட்டு போச்சு.
கிழிட்டான்.
குண்டி குண்டி பெச்சிக்காரி கேட்டா பெச்சி எழுதி கொடுத்துருவேன். இல்லைன்னா அடிச்ச ஓடி போடுவான்.
சொல்ல சொல்ல.
ஏயா தாத்தாங்கம்மா, ஏடா உங்க ஒப்பனை பெத்தனா உங்க மேல ஒத்தனா?
ஆ ஆ கெட்ட பேச்சு பேசாத, கெட்ட பேச்சு பேசினா அடிச்சு போடுவான்.
டேய் இருடா அடிக்காத. உங்க அம்மால பெத்தனா இல்ல எதை வச்சாலும் தாத்தான்னு கூப்பிடுறேங்கிற.
ஆ இல்ல தடி உணிட்டு தான் தெரியுமா?
ஆ ஓ எதை சொல்லி கூப்பிட்டாலும் தப்பு.
அவனுக்கு என்னத்துக்கு காசு கொடுத்துருக்கீங்க?
நான் பாரு. ஏன்னா என் மூஞ்செல்லாம் போட்டு பிடிக்கிறது அப்படி சொச்சிட்டு அடிச்சு மூட்டை எடுக்கிற மாதிரி போட்டோ பிடிப்பாங்க.
இல்ல என் மூஞ்சி என்னடா, என் புள்ள என் மூஞ்சி ஈ வரிச்சல் வரும்.
ஓ இந்த ஐநூறு கிலோ மூட்டை பார்த்துக்கிறீங்களா? ஐநூறு கிலோ மூட்டை சொசைட்டில அப்படிக்குது பாருங்க. ரெண்டு மூட்டை அடிக்க வச்சு அப்படி
ஏய் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க?
அவங்களாம் ஒல்லியா இப்படி தாண்டாக்குறாங்க.
எப்படி தெருவில் பேசுறதா?
எவ்வளவு தின்னாலும் ஏற மாட்டேங்கிறாங்க. இது பாரு ஊரு பண்ணி ஆட்டுமா.
பேசாத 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 பேச்சு.
ஓ ஆயா ஓ பேச்சல்றா விட்டுறா.
டேய் கொட்டா போய் கட்சோ மச்சான்னு பேச கூடாது.
ஓ இவன் எதை சொன்னாலும் அடிக்கிறான், லவுக்குன்னு வந்துடணும்.
ஆ ஆ
இவன் எதை சொன்னாலும் அடிக்கிறான்.
ஆ
என்னன்னு சொல்லி கூப்பிட்டா ஒத்துக்குவான். வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு.
அடா இருபத்தி பதிமூணு தான் நடந்துக்குதா?
டே இருறா டே இருறா.
இருக்குதா?
ஓ வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு.
இன்னொரு அஞ்சா நேரம் தான் இருக்குது.
ஓ ரோ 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 வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
டேய், அது எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஏய் கிணறுக்கு தான் போய் உழுவுறதா வர்றா போய் அதையே
அது எது போயிட்டாலும் கூத்தாடுவீங்களா? அதான் ஆமா. அப்ப எதுக்கும் உஷாரா தந்துக்கா, எதுக்கும் உஷாரா இருந்துக்கா. ஏண்டா பரிசு என்ன?
ஆ வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுயா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்யூட்டர் காலம்.
ஆ நான் கம்பி விட்டா புகை வந்துட மாட்டாங்க ஓயா கூதில வாக்கா. இல்லை கம்பி கொண்டு போய் குழாயில விட்டா எப்படிக்கும்?
டேய், கம்ப்யூட்டர் காலம், பட்டன் சிஸ்டம் சொல்லு பார்க்கலாம்.
ஓய் ஓய் கம்பி விட்டு காலம் ஏன்னா பட்டன் பட்டன் இஷ்டமா?
அதான் பட்டாணி சிஸ்டமா?
ஆ
வா தம்பி, பட்டன் சிஸ்டம் சொல்ல.
ஆ வர்றா டேய் மஞ்ச பட்டாணி என்ன என்ன மஞ்ச பட்டாணில பச்சை பட்டாணி வாங்கி வந்து கொடுத்து திங்காங்கிறான்டா.
அதே சொன்ன பட்டன் சிஸ்டம்.
ஏடா இங்க பாரு, நான் பட்டுன்னு இஷ்டங்கிறான், அவன் பட்டாணி இஷ்டங்கிறான். எனக்கு சேர்ந்தாலும் தான்டா நீயும்.
டேய், ஆ
இருறா டே இருறா தம்மாயா இருறா படிச்சு பையன்ட்டு கேட்குறேன். தம்பி இது என்ன பட்டுன்னு இஷ்டம்னு சொல்ல அவன் துணி பிடிச்சி ஓம்புடா.
நானா
ஓ எல்லாம் திருப்பி அடிக்கிறீங்க. ஓ எல்லாம் திருப்பி பிடிச்சிக்கிட்டீங்கப்பா.
டேய், ஏண்டா கம்ப்யூட்டர் காலம், பட்டன் சிஸ்டம்.
ஓய் ஆ ஓ பட்டுன்னு இஷ்டம்.
இப்ப நடக்கிறது எல்லாமே நாகரிகமான காலம்.
ஆமா.
இந்த நாகரிகமான காலத்துல புது மரியாதை வச்சு கூப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் ஓய்ந்துவான்.
ஆ ஓ ஓ ஆ ஆ
இல்லைன்னா வச்சுக்க வேட்டு விட்டாங்களே, காலையில இங்க இருந்து வேட்டு விட்டு கூப்பிட்டு போயிருவான்.
வேட்டு விட்டுக்கிட்டே தான் போவான்.
மூச்சேட்டுல தான் கொண்டு போவான்.
வேட்டு விட்டுக்கிட்டு தான் போறது காலையில. எல்லாத்தையும் பிரிச்சு விட்டு ஒரு ஆளுக்கு வேட்டு விட்டுக்கிட்டே போறது. யோ இதை எதை சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கலாம், பின்னாடி சொல்லி கூப்பிட்டா ஒத்துக்குவான்.
சரியா? ஆ இப்பதானே அதுதானே அதுதான் சொன்னான்.
டேய் வர்றாங்க அம்மால வாக்கா பின்னாடி ஏச்சு புண்டிக்கே சம்பளம் வாங்குறாங்க ஓயால வாக்கா.
ஆ சரிப்பா சரிப்பா கேளு.
எடா நினைச்சதுக்கெல்லாம் அடிக்கிறீங்க அருவாட்ட கூதி.
ஏ சாடு துளு துளு வச்சாங்க, நல்லா இருக்குதான்னு பார்த்தேன். அப்படியே அப்படியே சொல்ல.
ஏடா கைக்குதுன்னு நினைச்ச வாக்கில் இழுக்கிறீங்க. என்னப்பா மேலெல்லாம் இழுக்கிறான் யாருப்பா அவனை விட்டது?
டேய் கேளுடா.
ஏங்க அவனை என்னங்க கூப்பிடுறது?
ஏய்
என்னன்னு கூப்பிடலாம்? வாடா உங்க அக்கா போன வருஷம் ஒருத்த கூதி. வாடா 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 வாடா.
வாயில அடிச்சு வாயில அடிச்சு வாயில கையில.
ஏய் காயடி காயடி ஏடா பழகத ஏடா எல்லாம் பூர்த்தியா வாத்தியாரெல்லாம் அதே பசங்களை கூட்டு வந்துக்கிறேன்.
ஏயா கை கொடுத்தா எதுக்கு அடிக்கிற? ஆ
ஏய் இரு, எனக்கு தெரியும் பாணி பண்ண.
ஓ, நீ ஒரு பக்கம் வேற.
ஏய் எங்க வாத்தியார் இந்த இடத்துல நல்லா ஆடணும்னு நல்லா பூர்த்தியான அரியா பசங்களை கூட்டு வந்தா எடா பழக்க பழக்கி இருக்குது.
ஓய் ஆ
மேடம்
சரி இருங்க. பூர்த்தியா எல்லாம் அரியா பிள்ளைகளை கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. ஆறு கை கொடுக்க தெரியல இருக்குது அருகட்ட கூதிங்களுக்கு. கை கொடுத்தா கை கொடுக்கணும்.
ஏடா உங்க அம்மாலே செத்து போயிட்டா கை கொடுக்கறதுக்கு.
என்னத்துக்கு?
ஆ
ஏண்டா கை இந்த கை இப்படி கொடுக்கறதுல்றா, கை இப்படி கொடுக்கறது.
ஆ
கை அதுக்குன்னு இப்படி கொடுக்கணும்.
உரிச்சு போடும் அப்படியே
நீ பாத்ரூம் பள்ளிக்கூட சேர்ந்துல போய் இப்படி இப்படி கொடுக்குறியா? அப்படி கொடுக்க கூடாது.
கேட்டாங்களா? ஏன்னா கேட்டாங்களா?
குட்டி ஆட்டாத குட்டி சேர.
ஏய் இந்த நாகரிகமான காலத்துல என்ன எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஆ ஓ, எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடுங்கிற.
ஆமா
ஏய், எங்க கண்டாலும் இப்படிதான் கூப்பிடுங்கிறியே. ஒரு டீ கடை கண்டா,
ஆமா, டீ கடை பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஒரு டீ கடை கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணுமா?
ஆமா, குத்தனா இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல தான் வருவான், அங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஒரு பஸ் ஸ்டாண்டு கண்ட இடத்துல, ஆ அங்க கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஆ
ரெண்டாம நம்ம நல்லூர் இருக்குதா, அந்த பாத்ரூம் சந்திர கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணுமா?
ஆ பாத்ரூம் எதுக்கு போவாங்க?
கைப்புள்ள அடிக்கிறதுக்கு
அதுக்கே போவாங்க.
அதுக்கு தானே போற நீங்க. ஓ, அங்க கண்டாலும் இப்படிதான் கூப்பிடுங்கிற.
அங்க பார்த்தாலா
ஓஹோ, சரியா சரியா சரி.
ஆ அது சீக்கிரமா ஒரு ஆளை ஓட்ட சொன்னியே, ஓட்டுறது வந்துக்கிற.
அது சீக்கிரமா. ஆ ஆ ஆ எப்படி ஓட்டுறதா?
எப்படி ஓட்டுறது? எப்படி ஓட்டுறது? ஆ என்ன சாவுகறி துணி பூர்த்தியா ஜனம் உட்காந்துருக்குதா?
உன் சாவுகரி எப்படி இருக்குது அப்படி ஓட்டியா?
ஐயடி.
நான் தயலி அதுலையா உன் சவரித்து போல ஓட்டுன.
ஆ ஓ தவறிட்டு போல நின்ட்டா எட்டாதி, படுத்தா பத்தாதி, அப்படி உக்காந்துன்னு வள வள வளன்னு பேசி இருந்தா தான் ஆட்டம் கிடைக்கும்.
ஆமா. ஆ ஆ அது ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படித்தான் இருக்கும்.
ஆ
ஒரு பதினோரு மணிக்கு அப்படித்தாங்க.
அதனால பூர்த்தியா சீகச்சியில் படுத்துக்கிற அப்படி படுத்துக்கும்.
அப்புறம் அப்புறம் அதுவும் சொல்லி
வருத்தப்படாத வாலிப சங்க பசங்க எல்லாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உக்காந்து விட்டா தான் ஆட்டம் கிடைக்கும்.
ஆ ஆமாயா, உக்காந்து விட்டா தான் வாட்டம் கிடைக்கும்.
டேய் அதையா சொல்றேன், தெளிவு தண்ணி குடிக்கிறதுக்கு உக்காந்து ஒட்டினா தான்.
ஆ ஓ, உக்காந்தா தான் வாட்டம் கிடைக்கும். ஆம்பளைங்களா பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இப்படி நாயம் வள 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 வளத்தான் சீல வளத்தான் சீலையாவத்தான் சொல்லி பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
ஆம்பளைங்களா பிறந்தீங்க எல்லாத்துக்குமே உக்காந்தா தான் வாட்டம்.
ஆ
உங்க அம்மால வாய் வந்து கம்முனுக்கிறியா? இடிச்சு கீழே கூட தள்ளி போடுவேன்.
எவ்வளவு மானியம். ஆ ஆ
ஏய் உக்காரு உக்காரு, அடிச்சுக்கணும். உக்காரியா பேசலாம்.
ஆ சரி.
உக்காரு உக்காரு பேசலாம்.
ஆ
உக்காரு. ஏடா
டேய் என்ன தெரியுது?
ஐயா ஏடா அப்பா திச்சோடு குச்சி விடுற சாமி.
சரிங்க, எங்கடா விட்டாங்க டேய்?
இதுக்குத்தான் சொன்ன உருளைக்கிழங்கு பொரியல் போடாதீங்க போடாதீங்கன்னு. தின்னுட்டு வந்து எத்தச்சோடு குச்சி விடுறான் பாரு.
டேய் ஆம்பளையா பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்படி குந்தி உக்காந்தா குதிங்கால வாட்டம்.
ஆ ஆறு மூத்திரத்தை குடிச்சே தெரியல. ஆ
குந்தி உக்காந்தா குதிங்கால வாட்டம்.
குதிங்கால் வாட்டம்.
ஆ ஆ
சரி சரியா. ஓ வாய்க்கிட்ட லவ்க்குன்னு இழுத்துக்க அவங்க பெரியப்பாராங்காட்டியும் நம்ம இழுத்துக்கிட்டு இருந்தாலும் திரும்பிக்கணும்.
ஆ
எல்லாம் அது ஒரு தெசிக்கே இருக்கும். ஓ வாய்க்கு ரெண்டு கைக்கும் ரெண்டு கை வாங்கிட்டு ஓட்டு.
சொல்லியா?
என்ன இப்படியா?
நீ தானே வடி சொன்ன.
இப்படி ஓட்டியா?
ஓ அப்படியா?
ஆ ஒட்டிக்கிட்டியா?
ஆ சரியா. ஆ என்ன மயிருக்கு?
கண்ணு ரெண்டு இறுக்கி மூடு. என்ன அட தாயலி, இதே அடிமரத்து கட்டப்பாலு ஒரு மாசமா இறக்காதுக்கிறேன்.
டேய் கண்ணெடுத்து மூடணும். நான் குவாட்டர் குடி. ஆ
அப்படியே நொற தும்பிட்டு எல்லாம் புளிச்சு போய் கிடக்குது.
ஆ
எல்லாம் நொற தும்பிக்கிட்டு வரும்.
ஆ ஆ சரியா.
கண்ணை ரெண்டு இறுக்கி முடிக்கா. கண்ணு மேல பட்டா கண்ணு நொல்லையாகி போயிடும்.
ஆ நொல்லையே போயிடும்.
கீழே பில்லு மேல பட்டா பில்லு செத்து போயிடும்.
எங்கடா ஊர்த்தே பீங்கான தான் இருக்குது, எங்கடா பிள்ளைக்குது?
அதனால பீங்கானாலும் பீங்கான அழுகி போயிருது பட்டினா.
ஆ சரியா.
அதனால கண்ணை ரெண்டு இறுக்கி மூடு.
ஆ சரி.
மூடிக்கிட்டியா?
ஆ
வாய் ரெண்டு பவானி பழமானு துற.
ஆ
அதுவும் ஆயா நல்லா திறந்துக்கா.
ஆ
ஏன் மத்தாளா எத்தனை பேர் சாப்பிட்றாங்க இன்னைக்கு? வக்கால கோழி இவனும் பெரிய பண்ணி சாப்பிட்டுமா கொடுக்கறதான்.
தாயலி தாயலி தாயலி
அட பாடுறா பார்க்கலாம். ஏ இப்ப நீ ஆம்பளை தானே ஆடுறா, போடுறா பார்க்கலாம்.
டேய் நில்றா.
அவருங்க ஒருத்தன் மரம் அடிச்சு போடுறான். ஆமா அடிச்சு போடுங்க, அப்புறம் சட்னி ஏற்றிக்கலாம். ஆ
ஏதோ தெரு தண்ணி கிணறு தண்ணி ஊத்துனா உக்காந்து வாயில வைக்கிற.
ஆ ஓ ஏண்டா நீயே குடிபழத்துல பெரிய ஆளா இருக்குது.
ஆ ஆ
ஏதோ தெளிவு தண்ணி கிழவு தண்ணி கிடைக்குன்னா நீ எங்க போடு தெரியுமா?
ஆ எங்க?
ஏய் எங்க போடு தெரியுமா?
ஆ
செவ்வாமலை கொத்துமலை போய் பிய்ய பாரு.
கவுச்சி அடிக்கும் பிய.
என்னத்துக்கு ஏண்டா பிய்ய பார்க்க எங்காடா போற?
ஆ
காலையில தூங்கி எழுந்திரிச்சோடனே இந்த பிளாட்டு பக்கம் போ. போய் இப்படி திரும்பி இந்த ரைட்ல திரும்பினா அப்படியே பாரு, வாலு வாழவும் தோசை தோச்சாவும் அப்படியே முறுக்கு முறுக்காவும் பாரு. இந்த நோம்பிக்கெல்லாம் தின்னுபிட்டு கறி குழம்பு அது தின்னுபிட்டு பாரு, அப்படியே முறுக்கு முறுக்கா கலர் கலரா போட்டு வச்சிருப்பாங்க. அப்படியே வித விதமாக அப்படியே வலிச்சு கூட நக்கிட்டு வந்துரு.
டேய்
போய் ஆ வித விதமா இருக்கும்.
ஐயா உன்னை பாத்தி ஆ போய் பார்த்தா வருவான் போயிரும் நான் பாட்டுக்கு.
ஆ ஏய் அங்க போய் பார்த்தா நாடார் எஜமான அதிகம். அங்கேயும் ஆகணும்.
ஆ
உங்க இதுக்கு பார்க்க கூடாது.
ஆ
உங்க இதுக்கு பார்க்கறது ஆறு புட்டை வணக்கத்துக்கு வந்தாங்க. ஓ ஏய் ஏண்டா நீ தெலுங்கு ஏடி கிடைக்கும் நான் எங்க போன தெரியுமா?
ஆ டேய் எங்க போனா?
ஜமாமலை நூத்து மலை பெய்ய பாரு, பெய்ய பார்த்தோன்னே அங்க போய் பார்த்தா நாடார் எஜமான அதிகம்.
ஆ ஆ போய் பார்த்தா ஆமா ஏறி கொட்டை கிணறு சொச்சிட்டு பள்ளிக்கோடா.
மரத்துக்கு ஒரு ஆள் ஏறி எல்லாம் சொச்சிட்டு பள்ளிக்கூடம் அல்லாங்குது. உங்க கூப்பிட்டா துணி துவைக்கிறதுக்கு போலாம்.
ஏன் எங்களுக்கு வீடு இல்ல, வீடு இல்ல எங்களுக்கு.
தாயலி பனை மரத்து மேல தாவி ஏறி.
ஓ தாவி ஏறி.
ஆமா, ஒரு பனைமரத்து சோவி வெட்டி போட்டு என்னது
ஆ என்னத்துக்கு எட்டு ஏட்டு வெட்டிவிட்டா போலீஸார் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
டேய் பனை மரத்து சோவி வெட்டி போட்டு வெட்டி போட்டு எட்டேடு வெட்டி சொல்லாங்காட்டியும் சொல்லாங்காட்டி திரும்ப கூடாது, இழுத்து போடுவான்.
ஓ பணமரத்து சோவை வெட்டி போட்டு எட்டு ஏட்டு வெட்டிவிட்டா போலீஸ்காரன்
எட்டேடு வெட்டி கோட்டை கட்டி.
ஆ கோட்டை கட்டி.
ஆ கையளவு கோட்டை கட்டி மரத்து மேல இறங்கி வந்து ஊத்துறான் பாத்தியா?
ஆ ஆ ஆ தெளு தண்ணி.
அத்தை தெளிவு தண்ணி. இது இங்க ஊத்துறதுனால கிழு தண்ணி.
சரியா?
சரி, என்ன இவ்வளவு டீட்டெயிலா கேக்குறீங்களா?
டேய் இருயா ஏச்சம்மா
டேய்
தெரியுதுல்ல
சரியா?
உன்னைய பாத்தி பங்கார கோடைங்கன்னு கூப்பிடுறேன்.
ஆ
ஏன்னு கேளு, இந்த பங்கார கோடைங்க தான் இப்படி வட்ட நில்ல, இப்படி வட்ட பொட்டும்.
ஆ ஆ இப்படி மண்டமா அடிச்சுக்கிட்டே போவாங்களா?
டேய் நான் சொல்றது கேளு, இந்த பங்கார கோடைங்க இருக்கிறாங்க நைட்ல வருவாங்களே, அவங்க எல்லாம் இப்படி வட்ட பொட்டு வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா, போட்டு வச்சிருப்பாங்க.
இந்த பொட்டு பார்த்ததுமா உன்னை பார்த்தா பங்கார கோடைங்க மாதிரி தெரியுது.
என்ன பார்த்தா நேச்சுமாடுமா?
என்ன பண்ண ஜமீன்தார் வீட்டு பையனா
யோ, யார பார்த்து பங்காரு கோடிங்கிற?
உன்னை பார்த்து ஆ ஆ
என்ன பார்த்து? நான் பங்காரு கோடிங்க கிடையாது. ஏடா பங்காரு கோடிங்க நீ பார்த்துக்கிறியா?
நான் பாக்கலையப்பா, ஏதோ நைட்ல பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துச்சு.
பார்த்தது இல்லையா?
சொல்லு.
ஏடா மாசத்துல ஒரு நாளா இருக்கணும், அமாவாசை கூட இருட்டா இருக்கணும்.
ஆ அம்மா வச்சு விடு இருட்டாக்காத முன்ன வெள்ளை பையன் அடிச்சிருப்பாங்க. அப்படி சொல்றேன்.
அமாவாசை நாள் இருட்டியா?
ஓ அம்மாவாசை நாள் இருட்டாக்கணும்.
ஆமா, பழைய துணிலாம் அள்ளி மேல போட்டுக்கலாம்.
சரி அஜா கழிச்சுட்டு
ஓ பழைய துணியா?
பழைய துணிகள்.
ஆ பழைய துணியெல்லாம் அள்ளி மேல போட்டுக்கிறான்.
ஆ போட்டுக்கிட்டு
கிட்டு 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 கிட்டுன்னு போறான் கோயிலுக்கு.
எங்க கோயிலுக்கு.
ஆமா, கோயிலுக்கு போனோன்னு இவன் கூதி எடுத்து எடுத்துக்கிறான்.
ஆ என்ன once more once more once more ஐயா சொல்லுவாங்க.
டேய் இவ கூதி, டேய் இவ கூதி, இவ கூதியா?
அது கண்ணு வலிக்குதுடா.
ஆ என்னதியா?
கோயிலுக்கு போய் விபூதி அள்ளி பூசுவாங்கடா.
டேய் இவ கூதி எடுத்துட்டு இருக்கிறான்.
கோயிலுக்கு போய் விபூதி இருந்தா இவ கூதி இவ கூதி
டேய் கோயிலுக்கு போய் இவ கூதி எடுத்துட்டு இருக்கிறான்.
சொல்லாத அப்படியே.
டேய் என்னயா?
சொல்றது கோயிலுக்கு போய் விபூதி இருக்குதுல்ல,
ஆ டேய் போ உங்க வீட்டுல விடு விட்டோம். திருநீர் எடுத்து இட்டுக்கிறான்.
அப்படி சொல்லு. திருநி இருக்குதுல்ல இட்டுக்கிட்டு
திருநீர் எடுத்து இட்டுக்கிட்டு கிட்டு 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 சுடுகாட்டுக்கு போறான்.
ஏன்னா வேலை போல பிள்ளை அவனுக்கு.
ஏய் சொல்றத கேளியா?
ஓ நான் கேட்டதுனா சொல்றேன்.
ஆமா, கிட்டு கிட்டு கிட்டுன்னு சுடுகாட்டுக்கு போறான்.
சரி சுடுகாட்டுக்கு
சுடுகாட்டுல இருந்து மாசாணத்துக்கு வரான்.
அடிச்சா பல்லோட சில்லறை காச்சாட்டம் ஒட்டி போயிடும்.
ஏன் என்னத்துக்கு?
சுடுகாடு ஒண்ணுதான், மாசானமும் ஒண்ணுதான்.
ஏ சுடுகாடு வேற மாசாணம் வேற, பூனி வாத்த கூதி.
அல்ல அல்ல மேல குத்தனா வச்சுக்க மூக்குல ஈரல வந்துடும்.
அது ரெண்டு வாரமா ரோட்டால போனான்.
இல்ல அல்ல மேல அடிச்சுனா மூக்குல ஈரல் வந்துடும்.
ஆமா. ஆ நீ அல்ல மேல அடிச்சா தான் என் மூக்கில் ஈரல் வரும். நான் அப்படி கீழே அடிச்சுன்னா பூரா குப்பீர்னு வாயில் வாய் வழியா கொட்டி போயிடும்.
வாய் பாத்தியா?
குட்டியை ஆட்டாதீங்க.
அதுக்கு தான் ரோட்டு வழி போவாதராட்டுது. போவாதரான்னுது.
ஓ ஆயா,
ரெண்டு ஒண்ணு தான்,
டேய் ரெண்டு அப்புறம் ஒண்ணுங்கிற.
ரெண்டு வெவ்வேறுன்றா.
ஏயா மாசான வேற சுடுகாடு வேறன்னு தனித்தனியா சொல்றேன்.
நெசமானம் நெசமானம் சொல்லுவா உங்க அம்மா சத்தியமா?
நேசமாலம் டேய் மோயா சத்தியமா சொல்றேன்.
சரி, அப்படின்னா மாச்சானுங்கிறது எப்படி, சுடுகாடுங்கிறது எப்படி, ரெண்டு விளக்குன்னு சொல்லு.
ஆ ஓஹோ ஆ ஓ இந்த மாசானங்கிறது எப்படி? ஆனா சத்தம் போடாதீங்க. எப்படி இந்த இது பண்ணாதான் பட்டா பட்டா நடிப்பேன் நான்.
ஆ சுடுகாடுங்கிறது எப்படி, மாச்சானுங்கிறது எப்படி?
மாசானங்கிறது எப்படின்னு கேக்குறேன்.
ஆ
ஏயா இந்த சுடுகாடுங்கிறது எப்படி மாசானங்கிறது எப்படி சொல்றேன்னு கேளு, தெளிவா கேளு.
சரி,
எப்படி சபையெல்லாம் அடைக்கப்பட்டு எல்லாம் தெளிவா கேளு சொல்றேன்.
ஆ தெளிவா சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஏயா இந்த சுடுகாடுங்கிறது உங்க வீட்டுல கிளவிய கொண்டா செத்து போயிட்டா நீங்களா என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ ஆ அண்ணா, எங்க பாட்டி செத்தா பத்தியா?
ஆ ஆ ஆ ஆ ஐயோ
நான் வெளியூர்ல இருந்தேன். வெளியூர்ல இருந்து எங்க எங்க அம்மா போன் பண்ணாங்க.
ஆ ஆ
போன் எடுத்து மகனே மகனே எங்கடா இருக்குன்னு கேட்கும் போது நான் அப்படிதாம்மா வெளியூர்ல இருக்கிறேன், நான் வேலை செஞ்சிருன்னு சொல்லும் போது இப்படி தப்பி தவற பாட்டி செத்து போயிட்டா சீக்கிரம் வாப்பான்னு சொல்லுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், வெளியூர்ல இருந்து நைட்டு ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
நடு ஒரு மணிக்கு இன்னும் பேய் எதுவும் அடிக்கல?
ஆ என்ன பேய் அடிக்குது, பையனவனுக்கு தானே பேய் பிசாசு எல்லாம் வரும்,
நைட்டு ஒரு மணிக்கு வந்த நீ. ஆ சரி சொல்லியா.
தெரியுதா?
ஆ ஆ
அதனால வீட்டுக்கு வந்த உடனே எங்க பாட்டி செத்து போச்சுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
சேரியில உக்காந்துட்டு இருக்குது,
சேர்ல உட்காந்துக்குதா?
வாய்க்கட்டு கட்டி ரெண்டு பக்கம் ஆணி அடிச்சு அப்புறம் மாலை போட்டு உட்கார வச்சுக்கிறாங்களே சாமி ஆட்டம்.
ஆறா ஆ கிளவி வா.
ஆ
ஏடா செத்து போன கிளவி சேர்ல தூக்கி உட்கார வச்சுக்கிறான்.
நான் எடா செத்து போச்சுன்னு அம்மா சொன்னிச்சு.
ஏடா ஆ ஆ
கிளவி உசுரோ எடுக்கிறாள, இவன் போறதே வந்து முடிச்சுட்டு போயிடலான்னு செத்த கிழவி எனக்கு தெரியல செத்து போயிட்டானு.
ஆ ஆ
அதனால சேரியில உட்காந்து இருந்தா பாத்தியா, அந்த கிழவி தூக்கிட்டு வந்து நட்டு வாசல் நல்லா குண்டு குழியுமா இருக்கு எங்க வீட்டு பக்கத்துல.
ஆ ஆ ஆ ஆ
அந்த குண்டு குழி பக்கத்துல தூக்கிட்டு அந்த செத்த கிழவி நடுவாசல் தூக்கிட்டு திப்புன்னு போட்டு
ஆடா தாயலி. ஆ செத்து கிழவி தூக்கி நடுவாசல போட்டு
ஏன்னு கேளு, கொஞ்ச நேரத்துல உசுறு இருந்தா போய் சேரட்டுமே.
ஆ பாத்துக்கா, இதுக்கு தான் வெளிநாட்டுல இருந்து வர சொல்லிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் உசுறு இருந்தா ஆ அதை சொல்ல சொல்லித்தான் விட்றீங்களா?
செத்த கிழவி நடுவாசல் தூக்கிட்டு வந்து திப்புன்னு போட்டி இந்த மாமச்சன் எல்லாம். சரி சொல்லுப்பா, தெளிவா சொல்லுப்பா, சொல்லுப்பா.
லவுக்குன்னு வந்து இப்படி நான் வாட்டினா அப்புறம் அந்த நாயத்தை எடுக்கவே கூடாது. அப்படி ஏட்டா வெளிநாட்டுல இருந்து வர சொல்லி இந்த கிழவி கொஞ்சம் கொஞ்சம் உயிர் இருக்கட்டும், அதை வந்து கொண்டு விட்டு போலான்னு ஒன்று உங்க அப்பா அம்மா வர சொன்னாங்க.
ஆ சொல்லுப்பா. ஆ ஆ ஆ அடா அங்கிருந்து நான் வரத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்து பேர் ஆகி போயிடான்.
ஆ பஸ் பார் ரெண்டாயிரம் மூணாயிரம் பஸ் பார் போட்டு வந்து கிழவி கூடத்துக்கு வந்துக்கிறான். அப்ப என்னத்துக்கு வரணும் அங்கே இருக்கிறது?
டேய் கிளவி செத்து போயிட்டான்னு சொன்னாங்க.
ஆ
சரி இல்லை என்னத்துக்கு உட்கார இருக்கணும்?
ஓ, அதனால தான் எதிராயிட்டா சேர்ல இடத்துக்கு உட்கார வைக்கணும்.
கிளவி செத்து போயிட்டா செத்துகள் என்னது சேரியில் உட்கார வச்சிருப்பாங்க.
ஆ ஏண்டா அறிவு கட்ட புண்டை, செத்து கிளவி சேர்ல உட்கார வைக்காத முன்ன எதில் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க?
ஆ நான் வெளிநாட்டுல இருந்தல்ல, இந்த ஊர் பழக்க வழக்கம் எனக்கு தெரியல.
ஆ ஓஹோ,
சரி நாமளும் சேரையில் தானே உட்காருவோம்.
ஆமா.
அந்த மாதிரி கிளவி உட்காந்துருக்கிறானே, செத்து கிளவி நடுவாச சீட்டா திப்புன்னு போட்டுங்க.
ஆ இப்படி போட்டு
உடனே என் மாமாச்சனெல்லாம் சேர்ந்துட்டு, டே மச்சான் வா போய் புள்ள பொதியில வரலாம்.
சேர்ந்து ஆ புதையிலையா? ஏடா தாயாளிகளை மாமச்செல்லாம் சேர்ந்து புதையில வந்தீங்களா முள்ளுக்கெல்லாம் குத்தி போயிருமுடா.
நல்லா கேட்டு டேய் போதலடா போத, ஆளுக்கு ஒரு கோட்டர் போடலாம்.
எங்கடா புதையில வராங்களா? ஓ புதையில. ஆ
கோட்டர் போட்டு கிழவிக்கு என்னென்ன பண்ணுமோ அனைத்து செய்யலான்னுட்டு ஃபுல்லா பொதியில வந்தங்க.
செய்யலான்ட்டு. ஆ
அந்த முன்னாடி கிளவி வச்சு தேக்கு தேக்குன்னு தேக்குறாங்களே.
அது கிளவி வச்சு தேக்கி தேக்கின்னு தேய்க்கிறாங்களா?
டே இந்த அரை புரண்டுக்குத,
ஏன் அரை புண்டையவா?
அரை புரண்ட
ஏன்டா பகுதி புண்டை நாய் புண்டிட்டு போச்சா?
சவுண்டா பேசி எதா இருந்தாலும்.
ஏய் ஏடா என்ன அரை புரண்டுன்னு சொல்றா?
ஆ டேய் அரை புரண்டுக்குதுல, அரப்பு உருண்டை.
ஓய் என்ன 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 அதான் தாயலி. ஏடா பகுதி நாய் எப்படின்னு போச்சு?
டேய்
ஏடா அரைப்புண்டைங்கிற?
அரப்பு உருண்டை.
ஓ அரைப்புருண்டை.
இந்த செத்த கிழவிக்கு குளிப்பாட்டி தலையில் தேப்பாங்க பாத்தியா, அந்த அரைப்புரண்டி எல்லாம் தேய்ச்சிருந்தாங்க.
ஆ எத்தா? ஆ ஆ
மாமாஞ்சன் வந்த பண்ணா நாங்களாம் தேய்ச்சுங்க.
ஆ
தேய்ச்ச முன்னாடி என் மச்சான் மாமா என்னன்றான், மச்சான் நான் வைக்கிறேன் கிழவி நான் வைக்கிறேன் அப்படின்னு உடனே நான் என்ன பண்ணேன், மாமா இல்ல நான் தான் வைப்பேன் நான் தான் வைப்பேன்.
ஆ ஆ ஐயோ ஐயோ. ஆ ஆ ஆ
மாமா சொன்னா அடி போட்டுட்டு சொருவுங்க.
அட தாயலிகளை செத்து கிழவி வா.
ஆமா
ஏடா எப்படாக்கும் செத்து கிழவி கொண்டு போய் நான் வைப்பேன் நீ வைப்பேன்னு வச்சா வழுக்குன்னு போயிடும்.
என்னது
இந்த செத்து போன கிழவிக்கு வள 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 வளன்னு இல்லக்கும்.
என்னது
அவ புசாயின்னா
குத்தங்க மாமா என்ன
அதை பச்சை நவானங்க நிறைய இருக்கிறோம்டா.
சொல்லியா?
ஏய் ஏண்டா அவ குடியில எத்தனை பேர்டா விடுறத அப்படி சொன்ன?
அப்படி இல்லடா, அரை புரண்டுக்குதுல மாமச்சி நல்லா சேர்ந்து வச்சுட்டு கிளவிய மோளை அடிச்சு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் குழியில வச்சு புதைச்சுங்க சுடுகாட்டுல.
ஆ ஓ அரைப்புண்டா தேய்ச்சி விட்டு. ஓ ஓஹோ குடியில் வச்சு புதைச்சத்தா சுடுகாடு.
அது சுடுகாடு. மாசானுங்கிறது எப்படி?
மாசானங்கிறது எப்படின்னு கேக்குற?
ஆ இதுலதான் மாற்ற போன.
இது ரைட்டியா? ஏண்டா இந்த மாசானங்கிறது எப்படின்னு கேக்குறியே?
ஆ ஆ எனக்கா கல்யாணம் ஆச்சியா?
நீ கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சா?
ஆ
ஏடா ஏதோ பிள்ளைங்க இருக்குதா?
பிள்ளைங்களா?
ஆ ஆ ஓ ஒரே ஒரு பெண் குழந்தை.
பிள்ளைங்களாம் இல்ல, ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஆ பிள்ளைங்களாம் இல்ல.
அது என்ன பெண் பிள்ளைங்களால ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குதுன்னா அது என்ன பிள்ளைங்க இல்லாத?
உன்னை கேட்டு குழந்தை பாக்கி இருக்குதான்னு கேள்றா. டேய் அப்படி கேளண்ணா.
ஏண்டா குழந்தை பாக்கி இருக்குதா? அது உனக்குன்ற உங்க பொண்டாட்டி குழந்தை பாக்கி இருக்குதா?
ஏய்யா
ஏடா உனக்கே குழந்தை பிறந்துச்சு, இதுல குழந்தை பிறந்தா எங்கடா கூப்பிட்டு கூப்பிட்டு ஏடு எடுத்து போட்டுமுடா.
பேசாத,
சொல்லியா?
எனக்குன்னு ஒரே ஒரு பொட்டு பிள்ளை இருக்கிறான்.
ஓ ஒரே ஒரு பொட்டு பிள்ளை.
ஆ
ஆ
பொட்டை ஆ இங்கிருந்து பச்சேரி சேலம் சாரதா காலேஜ் இருக்குதுல.
ஓ பொட்டை பிள்ளை. அது என்ன பண்ணுது? ஆ ஆ ஓ படிக்க வச்சிருக்கிற.
ஆ சேலம் சாரதா காலேஜ்.
எங்க? சேலம் சாரா கடையிலையா?
இங்கிருந்து சின்ன வயசுல இருந்து பெத்து வாழாச்சி ஏன்னா கடவுளை மட்டும் கொண்டு போய் சாராய கடையில சேர்த்தாங்க.
ஆ ஆ ஏ நீ தய
அதுல சேர்த்தாங்க.
ஓ சேலம் சாரதா காலேஜ்ல. சரி சரி, உன் பிள்ளை படிக்கிறது இல்ல.
யா ஆ எப்படிக்கும்
ஏன்னு கேளு. பருவத்தின் கோளாறு. நல்லா கை ஜோடி சாமத்துக்கு இப்படி எந்திரிச்சு நிற்கும்.
ஜோடுக்குமா?
டேய் அது கிடையாதுயா.
ஆ ஆ ஆ பெருத்துக்குது.
பருவ கோளாறுனா கண்ணு காட்டாது. அங்களிச்சு இங்கிழிச்சு உன் பிள்ளைக்கு அடிவயிறு பெருத்துக்குது. பட பண்ணா அடிவயிறு பெருத்துக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஊர் ஜனம்லாம் கட்டுக்கிட்டாங்கன்னு நட்டு நடு சாமத்துல டீசல் பெட்ரோலு அட நல்லா ஊத்தி எரிக்கிறாங்க பாத்தியா, அதான் மாசானம்.
ஆ
சரி என்ன இவ்வளவு டீட்டெயிலா கேக்குறீங்களே, நீங்க யாரு, என்ன ஊரு, நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க, யாரா நீங்க?
ஆ ஆ எல்லா விளக்கம் சொல்லணும்னா ஒரே சத்தம் கூட வரக்கூடாது.
ஆ ஒரே சத்தம் கூட வராதுன்னு சொல்றான்.
சத்தம் போடுறாங்க பாரு.
ஏய் ஒரே சத்தம் கூட வராது சொல்றேன், நான் பாத்துக்கிறேன். ஆறே சத்தம் போட்டீங்க உடனே போய் கிணத்துல செத்து போயிருவேன் நான்.
அது யாரு எனக்கு என்ன?
தண்ணிக்குதா நீச்சல் அடிச்சுக்கலாம்.